சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to in-laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் காய்கறி சாதம். ஆமாம், வெஜிடபிள் ரைஸ்ங்க. ஆல்ரெடி எங்கள் சேனலில் வந்து பொரிச்ச காய்கறி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்த பார்த்தீங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரைஸ். எப்பவுமே எங்கள் வீட்டில் வந்து நார்மல் ரைஸ் வச்சு எப்படி செய்யறதுன்னு காட்டுறாங்க. இது ஒரு ஹெல்த்தியான டிஷ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, அதுக்கு என்ன தேவை, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வணக்கம்ங்க. இப்போ இந்த காய்கறி சோறு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து காய்கறி சாதம் Vegetable Rice செய்கிறதுக்கு வந்து பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்ப்போம். இதில் நான் புதுசாக ரெண்டு காய்கறி சேர்க்குறேன். கோஸ் சேர்க்குறேன். கொஞ்சம் கோஸ், ஒரு ஒரு புடி கோஸு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மூணு கேரட்டு, சின்ன கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸ் அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு, வாழைக்காய் ஒரு பாதி வாழைக்காய் இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வாழைக்காய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி. நான் வந்து இது தேங்காய் பா அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதை சேர்க்க போகிறேன் சாதத்துக்கு. தாளிக்கிறதுக்கு நாலு பட்டை துண்டு, மூணு ஏலக்காய், நான் அஞ்சு லவங்கம், பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு எட்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். இது காரம் அவ்வளோ இருக்காது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இது குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம், வேலையும் மிச்சமாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா குக்கர் காஞ்சிட்டு இந்த கரண்டியில் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அப்புறமா வந்து ஒரு ஒன்றரை கரண்டி நெய் பாருங்க, ஒரு ஒரு கரண்டி போட்டாலே போதும். ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது ரெண்டும் கொஞ்சம் நல்லா காயட்டும். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிட்டு நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இந்த பட்டை லவங்கம் சேர்த்துக்குவோம். பட்டை லவங்கம் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். அதில் கருவேப்பிலை லைட்டாக கிண்டி விட்டுட்டு வெங்காயம் அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம் வெங்காயத்தெலாம். நான் வந்து ஒன்றும் இந்த பாஸ்மதி ரைஸு சீரக சம்பா கிடையாது, சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன். அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் சீரக சம்பா பாஸ்மதி ரைஸில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகா. நான் இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சாதத்துக்கு சேர்த்தே தான் போடுறேன். பத்தலைன்னா அப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா அந்த உப்பையும் நல்லா இப்படி கிண்டி விட்டுருங்க இந்த வெங்காயத்தோட. இது வந்து நமக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுதான் வேணும்னு இல்லை, இந்த சாதத்தில் உள்ள காய்கறியவே தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இந்த காயெல்லாம் வதக்கிட்டு கூட நம்ம சாதம் வடித்து கிளறலாம். ஆனால் இப்படி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்படி கொஞ்ச நேரம் அந்த தக்காளியெல்லாம் வதங்கட்டும். அரிசி வந்து நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா குக்கரில் செய்கிறதுனால நிறைய நேரம் ஊற வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டோம், நல்லா வதங்கிருச்சு. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இதில் வந்து நான் கொஞ்சம் தயிர் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா அதையும் கிண்டி விட்டுருங்க. அடுத்து இப்போ நான் எடுத்து வச்சுருந்த இந்த காயெல்லாம் சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு வாழைக்காயெல்லாம் நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், இல்லைன்னா கருப்பு அடிச்சிடும். தண்ணியில் போட்டு வச்சனால கருப்பு இல்லாமல் இருக்குது. சேர்த்துட்டு ரோஸு, பீன்ஸு, கேரட், இந்த மாதிரி எல்லா காயும் ஒன்றா சேர்த்து இப்படி நல்லா கிண்டி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மீல் மேக்கர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதுலையே நான் வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிற போகிறேன். பிரிஞ்சி சாதத்துக்கெல்லாம் வந்து இந்த காய்கறி சோறுக்கு நிறைய மசாலா சேர்க்க மாட்டாங்க. நான் ஒரு ரெண்டு தான் சேர்ப்பாங்க. இன்றைக்கி நான் எல்லாமே சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அந்த சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். சில்லி மிளகாத்தூள் அரை ஸ்பூன். இது வந்து கறி மசாலா பவுடர், அது ஒரு அரை ஸ்பூன். எல்லாம் சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வித்தியாசமாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து எண்ணெயிலே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள், இந்த காயெல்லாம் போட்டு நல்லா மசாலாலாம் பிறண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த புதினா மல்லி சேர்த்துக்குவோம். புதினா மல்லி அதையும் போட்டு நல்லா இப்படி கிண்டி விட்ருங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இதை கிண்டி விட்டுட்டு நான் வந்து இந்த டம்ளரில் இந்த டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தேன், நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு சாதம் கொஞ்சம் விதையாக வரணுன்றதுக்காக விதையாக இருக்கணும், அதுக்காக தண்ணி அதிகம் சேர்க்க வேணாம். இந்த அளவு தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து குக்கர் மூடி போடலை, சாதா மூடி போட்டு தான் மூடி வச்சுருந்தேன். இப்போ நல்லா கொதிக்குது எல்லாம். இந்த இதில் வந்து நான் அந்த தேங்காய் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் அதையும் சேர்த்துருவோம். அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி நம்ம இதை அப்படியே அலசி விட்டுக்கலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா இப்படி கிண்டி விட்ருங்க. ஒரு கொதி வரும்போது நம்ம அரிசி போட்டுடலாம். நம்ம அந்த தேங்காவும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி சேர்த்துருவோம். அரிசியை சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
இப்போ நம்ம இது வெஜ் காய்கறி சோறு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நான் ஒரு நாலு விசில் தான் விட்டேன், ரொம்பவும் விசில் விடலை. இங்கே பாருங்கள், குழையலை, சாதம் சூப்பராக வந்திருக்கு.
நல்லா இருக்குல்ல பார்க்கவே?
சாப்பாட்டு அரிசியிலே நல்லா வந்திருக்கு. நல்லா வாசனையாக வேறு இருக்குது.
நல்ல பிரியாணி ஸ்மெல் பயங்கரமா அடிக்குது.
பிரியாணி ஆ பிரியாணி வாசனை அடிக்குது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் அவ்வளவு இருக்காது. காயெல்லாம் அடியில் போயிருச்சு, நம்ம மேலால் எடுத்து விடுவோம் எல்லாத்தையும். இப்போ நம்ம இந்த தட்டில் சர்வ் பண்ணிடுவோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வறுத்துருக்குறோம்.
நல்ல சூப்பரான ஹெல்த்தியான ஒரு காய்கறி சாதம் Vegetable Rice எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. குயிக்கான ஒரு டிஷ் நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. In-Laws சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம உங்க சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
Bye.
Bye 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 bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.